தமிழர் தேசம் கட்சியின் தலைவர் கே கே செல்வகுமார் அவர்கள் நாம் தமிழர் கட்சி நடத்துகிற மீனவர் பாசறை சார்பில் மீனவருடைய கைதை கண்டித்து நடத்துகிற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து சமூக பிரதிநிதிகளையும் என்னை இந்த மேடையில் ஒரு தம்பியாக அண்ணனை போய் சென்னையில் பார்த்தேன் அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் செல்வகுமார்னு சொல்லுவாங்க இல்லைன்னா கே கே சொல்லுவாங்க உரிமையோட வாடா செல்வான்னு சொன்னார் உரிமையோட கூப்பிட்டார் அப்படி இப்படிப்பட்ட ஒரு தலைவர் இல்லை எனக்கு அண்ணன் அந்த அண்ணனைனா இதுவரை பார்த்த அரசியல்வாதிகளே அந்த மாதிரியான ஆளை நான் பார்த்ததே கிடையாது இப்ப இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் இந்த ராமேஸ்வரம் தீவில் பதினைந்துக்கும் மேற்பட்ட முத்தரையர் சமூக மக்கள் பெரும்பான்மையாக வாழ்கிற பதினைந்துக்கும் மேற்பட்ட கிராமங்கள் இருக்கிறது வளையர் என்கிற பேரில் மீன்பிடி தொழிலை பிரதான தொழிலாக செய்து கொண்டிருக்கிறார்கள் பாரம்பரியமாக இந்த ராமநாதபுரம் மாவட்டம் முழுக்க நூத்தி அறுபத்தி மூணு கிராமங்களிலே இந்த முத்தரையர் சமூக மக்கள் வளையர் என்கிற பெயரிலே பாரம்பரியமாக மீன்பிடி தொழிலை செய்து கொண்டிருக்கிறார்கள் எல்லா கிராமத்துக்குமே என்ன தெரியும் வயது வித்தியாசம் இல்லாம எல்லாரும் என்ன அண்ணன் சொல்லுவாங்க இப்போ நான் சொல்றேன் எனது அண்ணன் எனது குடும்பத்தினுடைய மூத்த உறுப்பினர் எனது அண்ணன் சீமான் நூத்தி அறுபத்தி மூணு கிராமம் ராமநாதபுரத்தில் மட்டும் நூத்தி அறுபத்தி மூணு கிராமத்துக்கும் அந்த குடும்பத்தினுடைய மூத்த பிள்ளை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர் நாங்கள் பேச மாட்டோம் எதுவுமே மீனவர் பிரச்சனையை பத்தி நாங்கள் பேச மாட்டோம் மணல் கொள்ளைய பத்தி நாங்கள் பேச மாட்டோம் மலை கொள்ளையை பத்தி நாங்கள் பேச மாட்டோம் எங்க அண்ணன் மூத்தவர் பேசுவார் அவர் சொன்னா போதும் எங்கடா இருக்க தம்பி செல்வா அப்படி அப்படி சொன்னா போதும் அப்படி சொல்றதுல தான் ஒரு பாசம் இருக்கு ஒரு அன்பு இருக்கிறது திருச்சியில ஒரு ஐநூறு பேர் ஆயிரம் பேர் திருட்டுறோம் அண்ணன் அங்க வர அங்க இருக்கக்கூடிய திமுக மந்திரி எல்லாம் மணல திருடுறோம் அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல ஆயிரம் பேரை திரட்டி வைத்து அண்ணனுக்காக காத்து நிற்பான் இந்த தம்பி அப்படி அண்ணன் இடுகிற ஆணைக்காக எந்த செயலையும் செய்வதற்கான ஒரு மஞ்சள் படையை நான் திரட்டி வைத்திருக்கிறேன் ஏதோ தேர்தலுக்காக கூட்டம் எல்லாம் நினைச்சுக்காதீங்க உளவு பிரிவு காவலர் தமிழக காவலர்லாம் அண்ணன் என்னை எப்பவோ கூப்பிட்டு தம்பிய வாடா கூட நின்றான்னு சொல்லியிருக்கணும் அண்ணன் தாமதமா கூப்பிட்டாலும் எங்க அண்ணன் கூப்பிட்டுட்டாரு தேர்தலுக்காக இல்லை நான் சட்டமன்ற உறுப்பினர் ஆகணுன்றது இல்ல நான் தமிழர் கட்சி ஆட்சி அமைக்கணும் தமிழன் சீமான் இந்த முறை சட்டமன்ற உறுப்பினர் ஆகணும் வந்து சென்னை கூடாது உங்களை நேசிக்கிறவங்க எல்லாம் தென் தமிழகத்திலையும் டெல்டாவில்தான் இருக்கும் நீங்க அங்க இருக்க கூடாது எந்த தொகுதியும் சொல்லுங்க கூட்டணி எல்லாம் இல்ல தேசிய கட்சியோட திராவிட கட்சியோட கூட்டணி கேடா தம்பி அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு வந்துருவான் செல்வகுமார் யார் இருக்கா தமிழகத்தில் மக்கள் பிரச்சனைகளுக்காக களமாடுகிற ஒரே ஒரு ஆம்பளை சிங்கம் அண்ணன் சீமான் அவர்கள் யார் இன்னைக்கு இருக்காங்க மீடியாவுக்கு முன்னாடி அத்தனை கேள்விகள் எத்தனை வழக்குகள் உள்ள பூந்து போய் காவல்துறை வந்து பேப்பரை ஒட்டுறீங்க இனிமே ஒட்ட முடியாது உங்களால அதை கிழிக்கிறதுக்கு அண்ணனுடைய காவலர்கள் அங்க இருக்க காவலர்கள் தேவையில்லை எங்களுடைய மஞ்சள் படை அதை கிழித்து தூள் தூள் ஆகும் இந்த இடத்துல எவ்வளவு அநியாயம் அதை தட்டி கேட்டால் எங்க அண்ணனை வந்து அசிங்கப்படுத்துகிற கேவலப்படுத்துகிற வேலையை செய்தான் வரும்போதே சொல்றான் அங்க போய் நீ ஏதாவது சட்டமன்ற உறுப்பினராக்குமே கூட்டணி அப்படி பிள்ளை எதுவும் சொல்லிராத எனக்கு கொடுக்கிற உறுப்பினராக வரல பிரச்சனைகளை களைவதற்காக என் சமூகம் பாதிக்கப்பட்டிருக்கிறது அந்த பாதிக்கப்பட்ட சமூகத்திற்காக நாம் களமாட வேண்டும் தமிழகம் முழுக்க இந்த மக்கள் அறியப்படாமல் இருக்கிறார்கள் இந்த மக்களுக்காக நாம் களமாட வேண்டும் வந்தனே தவிர நான் சட்டமன்ற அதனால என்னை யாரும் பயமுறுத்த முடியாது பயம் இருக்க அண்ணன் எங்களுடைய குரலாக தமிழர் தேசம் கட்சியினுடைய குரலாக வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய குரலாக அண்ணன் ஒழிக்கணும் இப்ப கூட நான் சீக்கிரம் ஏன் தம்பி செல்வா சுருக்கமா முடிச்சிருவான்டா பின்னாரு அண்ணன் உட்காந்துருக்க லைட்டா சொல்றாரு தம்பி சீக்கிரம் முடிச்சிருவான் சுருக்கமா முடிச்சிருவா அண்ணனுடைய ஆணை கிணங்க கலந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை தலைவர்களுக்கும் எனது மூத்த குடும்ப உறுப்பினர் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சம் இருந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு எப்போதுமே உங்க மனசில் இருக்க இந்த மஞ்சள் படை நான் சொன்னது ராமநாதபுரம் மாவட்டத்தில் மட்டும்தான் நூத்தி அறுபத்தி மூணு கிராமம் உங்க தம்பி நேரடியாக போயிருக்கேன் வளையர் வாழ்வுரிமை மாநாடு என்கிற பெயரில் தென் தமிழகத்தில் ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி மூணு கிராமங்களுக்கு நேரடியாக சென்றிருக்கிறேன் அத்துணைய கிராமமும் உங்களுடைய கிராமம் உங்களுடைய கிராமம் மதுரையில் ஒரு ஆர்ப்பாட்ட தம்பின்னு சொன்னீங்கன்னா நிற்பேன் குறைஞ்சபட்ச ஐநூறு பேர் ஆயிரம் பேத்தோடு தான் நிற்பேன் அண்ணன் வந்து என்ன வேணாலும் பேசிட்டு பாதுகாப்பா போலாம் நம்ம தம்பிங்க பாதுகாப்பா அனுப்பிவிடுவாங்க ஆகையால நீங்க தொடர்ச்சியா இந்த திராவிட அரசியலுக்கு எதிராக திராவிட மாடலுக்கு எதிராக நான் திட்ட இப்போ எங்கள் அண்ணன் திட்டுவார் நான் ரசிப்பேன் அங்கே உட்காந்து இப்போ ரசிப்பேன் என்ன பேசுகிறமோ எங்கள் அண்ணன் பேசுவார் அவருக்கு வழிவிட்டு வந்திருக்கக்கூடிய அனைவருக்குமே அனைத்து தமிழர் த தமிழர் தேசம் கட்சியினுடைய பொறுப்பாளர்களுக்கும் நான் தமிழர் தம்பி தங்கைகளுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்